வணக்கம். இலங்கையில் புதிதாக வந்த அரசாங்கத்தின் அறிவிப்புகளின்படி முதலாவதாக இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் இப்பொழுது சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ. இந்த இரண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மஹிந்தானந்த அளுத்கமகே அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது பதினாலாயிரம் கரம்போட்களும் பதினோராயிரம் டாம்போட்களும் வாங்கின வாங்கி செய்து கொண்ட முறைகேட்டு முறைகேட்டில் ஐந்து கோடியே முப்பத்தொரு லட்சம் ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கண்டுபிடித்து வழக்கு போட்டிருந்தது. ஆனால் அது பெரிய அளவில் அந்த வழக்குகள் கண்டுகொள்ளப்படாமல் அவர்கள் தொடர்ந்து அமைச்சராக அரசியலில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தார்கள். இந்த இரண்டு பேருக்கும் இப்பொழுது இந்த அரசாங்கத்தின் ஆட்சி வந்ததுக்கு பின்பு இப்பொழுது நீதிமன்றங்கள், நீதி அமைச்சுக்கள் எல்லாம் இறுக்கமாக செயல்படுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இருபது வருடமும் இருபத்தைந்து வருடங்களும் அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து வருடமும் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கு இருபது வருடமும் இந்த தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இது புதிய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளில் முக்கியமான ஒன்று. இயல்பாக கைது செய்யப்படுவது, விசாரணைக்குட்படுத்தப்படுவது என்பது வேறு. நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கின்றது. இனி அவர்கள் அப்பீலுக்கு செல்லலாம். அப்பீல் நீதிமன்றம் என்ன செய்கிறது என்பது அது நீதித்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதற்கும் அரசாங்கத்துக்கும் பெரிதாக சம்பந்தம் இருக்காது. ஆகவே இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் பல்வேறு அமைச்சர்கள், பல அமைச்சர்கள் ரெண்டு ஆட்சிகளிலும் ரெண்டு கட்சிகளிலும் ரெண்டு முக்கிய இடங்களிலும் இருந்த பலருக்கான விசாரணைகள் நடைபெறுகின்றன, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் இன்னும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படவில்லை. ஆனால் விரைவில் கொண்டு வரப்படுவார்கள். இன்னும் பலர் உள்ளே செல்வார்கள் என்பது தெளிவான ஒன்று. இது வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் நடப்பதற்கு நடைபெறுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இந்த அரசாங்கத்தின் மேலான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்தும் எதிர்க்கட்சிகள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து கொலைகள் நடைபெறுகின்றன, சில பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் இருக்கின்றது, நிர்வாகம் சரியில்லை. அண்மையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக திரண்டெழப் போகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. ஆனால் அவ்வாறு இந்த எதிர்க்கட்சிகளும் அரசாங்கத்தை தங்கள் சுயநலத்துக்கு பாவித்தவர்களும் நடத்துகின்ற இந்த பேரங்களில் இந்த விமர்சனங்களுக்குள் இவர்கள் வரமாட்டார்கள். ஏனென்றால் அரசாங்கம் தனக்கு ஒரு நீண்ட கால வேலை திட்டத்தின்படி செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆறு மாதங்களை முடித்திருக்கிறது இந்த அரசாங்கம். இந்த ஆறு மாதத்துக்குள் சகலதையும் முடித்துவிட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் எல்லோரும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் அதைத்தான் குற்றச்சாட்டாக சொல்லுகின்றது. ஆகவே ஆறு மாதம் என்பது அவர்களுக்கு ஒரு ஒரு அரசாங்க நிர்வாகத்துக்கு ஒரு சிறிய காலமே. இயல்பாக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கங்களே இன்னொரு அரசாங்கம் மாறினால் முதல் ஒரு ஆறு மாதத்துக்கு எந்தவித குற்றச்சாட்டுகளையும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் செயல்பட ஆரம்பிப்பதற்கு முன்பே இவற்றை சொல்லக்கூடாது என்பதற்காக. அதற்கு பின்புதான் குற்றச்சாட்டுகளை தேடி கண்டுபிடிப்பார்கள். ஆனால் இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். சில சில தவறுகள் இருக்கும், நிர்வாகத்தில் தவறுகள் இல்லாமலே இருக்காது, நூறு வீதம் தவறு இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இருக்கின்ற தவறுகள் எந்த அடிப்படையிலானது, எந்த அளவு தூரம் பாரதூரமானது, எந்த அளவு தூரம் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவது, இவை போன்றவற்றை தாண்டித்தான் இதை பார்க்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் இந்த அரசாங்கம் செயல்பட ஆரம்பித்திருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு மேலே நகரலாம். இது இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், நான் வருகின்ற இரண்டாம் தேதி எல்லா சபைகளும் அமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் இன்று ஒரு சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் திரு சுமந்திரனுக்கும் இந்த சந்திப்பு நடைபெறுகின்றது, நடைபெற இருக்கின்றதாக செய்திகள் வருகின்றன. ஏற்கனவே திரு தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடனும் மற்ற மற்ற கட்சிகளுடனும் சில பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன, சுயேட்சைகளுடனும் சில பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. இருந்தாலும் இந்த பேச்சுக்களின் மூலம் அனைத்து சபைகளுக்குமான ஒரு சுமூகமான முடிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதற்கும் இன்று இரவு அல்லது நாளைக்குள் அது தெரிந்துவிடும் என்று எதிர்பார்க்கலாம்.
அதைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்கப் போகின்றன. வவுனியாவில் மாத்திரம் சில வேளைகளில் அரசாங்கம் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி செல்லுகிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்ற இடங்களில் அதிகமாக தமிழ் கட்சிகளை ஆட்சி அமைக்கும், தமிழ் கட்சிகளின் கூட்டுகளை ஆட்சி அமைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் இதற்குள் இன்னொரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். இது இந்த கூட்டணியுடன் இல்லாமல், இந்த கூட்டணி இந்த ஆட்சி அமைப்பதுடன் இல்லாமல் அதை தாண்டி ஒரு பரந்த அளவிலான கூட்டணிக்கு கூட்டணியை ஏற்படுத்துவதற்கான பேச்சுக்களையும் ஆரம்பிக்க வேண்டும் என்று சிவாஜிலிங்கம் கூறியிருக்கின்ற கருத்துக்கு திரு சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது சந்திக்கின்ற சந்திப்பு நிச்சயமாக சபைகள் அமைப்பது தொடர்பாக மட்டுமே, கூட்டணி சம்பந்தமாக இல்லை என்ற ரீதியில் சுமந்திரன் கருத்து சொல்லியிருக்கின்றார். இந்த சிவாஜிலிங்கம் சம்பந்தமாக இன்னும் ஒரு கருத்தை கூறலாம் என்று இருக்கின்றோம். காரணம், அண்மையில் சிவாஜிலிங்கம் ஒரு பேட்டியின் பொழுது எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல்களின் பொழுது விடுதலை புலிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க தமிழ் கட்சிகள் இந்த போட்டியிலிருந்து விலகி கொண்டன என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நிச்சயமாக கட்சிகள் ரீதியாக எல்லா கட்சியும் விலகவில்லை. குமார் பொன்னம்பலம், அப்பொழுது கஜேந்திரகுமார் அல்ல, அவரது தந்தையாரான குமார் பொன்னம்பலம் இருந்தார் தமிழ் தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக. அவர் புலிகள் கேட்டவுடன் தாங்க தங்கள் தாங்கள் கட்சி ரீதியாக வாபஸ் பெறுகிறோம் என்று சொல்லி வாபஸ் பெற்று விட்டார் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆனால் அப்பொழுது தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் அமிர்தலிங்கம் அவர்களை சந்தித்த பொழுது அவர் சொல்லிவிட்டார், நாங்கள் கட்சி ரீதியாய் எந்த காலத்திலும் வாபஸ் வாங்க மாட்டோம், தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு விட்டது, ஆகவே நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று. ஆனால் பிறகு இந்த அமைப்புகள், குறிப்பாக விடுதலை புலிகள், அந்தந்த சபைகளில் முதல்வர்களாக நகரமன் நகர்மன்ற தலைவர்களாக போட்டியிட இருக்கின்ற வேட்பாளர்களை அணுகி அவர்களை போட்டியிலிருந்து விலக வைத்தார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் மேயர் நாராஜா, சாவகச்சேரியில் துரைராஜா துரைராஜா போன்ற பலர் அந்த இடத்தில் இருந்தார்கள். அவ்வாறு தனித்தனியா உறுப்பினர்களை விலக வைத்தார்களே ஒழிய கட்சி ரீதியாக அமிர்தலிங்கம் விலகிக் கொள்ளவில்லை. இந்த காரணத்தினால்தான் யாழ்ப்பாணம் முஸ்லீம் ஏரியாவுக்கு நடைபெற்ற தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சட்டத்தரணி இமாம் தலைமையில் நடைபெற்ற கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் புலிகளின் அன்றைய யாழ்ப்பாணத்து முக்கியஸ்தராக இருந்த சார்ல்ஸ் ஆண்டனியும் இன்னும் சிலரும் வந்து கூட்டத்தில் கூட்டத்தில் வான் நோக்கி சுட்டு மக்கள் ஓடிவிட்டதன் பின்பு அமிர்தலிங்கத்தின் காரை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். கொண்டு சென்று கோம்பையன் மணல் சுடலைக்கு பக்கத்தில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. கார் சிறிது சேதமாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அந்த கூட்டத்தில் புலிகள் வந்து சுடுகின்ற பொழுது எல்லோரும் இறங்கி சென்று விட்டார்கள். அமிர்தலிங்கம் மாத்திரம் மேடையில் இருந்தபடியே இருந்தோண்டே இருந்தார். இவர்கள் எல்லா பக்கங்களும் சுற்றார்கள், ஆனால் அவருக்கு ஒன்றும் செய்யவில்லை அன்று. அந்த வகையில் தான் அந்த கூட்டம் முடிவிட்டது. அந்த எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சம்பவத்தை சிவாஜிலிங்கம் ஏன் மறந்து போனாரா அல்லது சொல்ல மறந் மறைத்து விட்டாரா என்று தெரியவில்லை. சிவாஜிலிங்கத்துக்கு இலங்கை அரசியலில் தெளிவான பார்வை இருக்கின்றது. சந்த சந்திப்புகள் எல்லாவற்றையுமே இன்னென்ன கா நகாலங்கள் நடந்தது என்றதை தெளிவாக சொல்லக்கூடிய ஒருவர். அந்த சிவாஜிலிங்கம் ஏன் இதை மறந்தார் அல்லது மறைத்தார் என்பது தெரியவில்லை. அதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். இவ்வாறு தான் நடந்து முடிந்தது அந்த தேர்தல். ஆகவே சில வரலாற்று சம்பவங்களை சொல்லுகின்ற பொழுது அதன் உண்மைத்தன்மையை அறிந்து சொன்னால் வருகின்ற காலங்களில் வரலாறு திரிக்கப்படாமல் இருக்கும் என்பதையும் கருத்தில் கொண்டு சொல்பவர்கள் சொல்ல வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.